Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இந்த ஷார்ட்ஸை வந்து என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்டுடைய ஒரு எஃபோர்ட்டை வந்து எப்படி போட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைச்சிருக்கு, கன்சிஸ்டன்சியாக படிக்கிறதுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்றத இந்த ஷார்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம், ஓகேவா? அதாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து மெடல் டெஸ்ட் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மெடல் டெஸ்ட்லேருந்து இப்போ நம்ம போடக்கூடிய இந்த ரிவிஷன் டெஸ்ட் வரைக்குமே வந்து எல்லாத்தையுமே ஒவ்வொரு டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி அனலைஸ் பண்ணியிருக்கான்றதை பாருங்கள். அதை தமிழ் ஜிகே ரெண்டுத்தையுமே வந்து கலந்து போட்டிருக்காங்க. நான் அதை தமிழ் மட்டும் வந்து ஸ்பெஷலாக எடுத்து கொடுத்துருக்கேன். அதை இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி ரெண்டு, அப்புறம் தொண்ணூத்தெட்டு, அப்புறம் தொண்ணூத்தெட்டு, அப்புறம் தொண்ணூத்தெட்டு, அப்புறம் தொண்ணூத்தொம்போது, அப்புறம் தொண்ணூற்றி ஏழு. ஸோ அப்போது அதில் வந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன் பாருங்கள். அதாவது எக்ஸ்ட்ராவாக வந்து என்ன பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த பாயிண்ட்ஸுமே வந்து நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட்டை வந்து அதில் ஒரு லோகோ போட்டிருக்காங்க பாருங்கள், உன்னிப்பாக கவனித்து படிக்கணும். ஸோ அப்போ வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். இங்கே பாருங்கள், ஹாப்பி, ஒரு தொண்ணூத்தொம்பது மார்க் தான் ஹாப்பி, ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீப் கோயிங் நூற்றுக்கு நூறு எடுத்திருக்காங்க. ஸோ அப்போது தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஏழு, நூறு, ஓகேவா? ஸோ அப்போது தொடர்ந்து அவங்க முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் வந்து கொடுத்துருக்கு. அப்புறம் தொண்ணூற்றி ஏழு, அப்புறம் வந்து தொண்ணூத்தெட்டு. அப்போது என்னென்னா அது கன்சிஸ்டன்சியாக அவங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறாங்கிறது தான் வந்து இதில் காட்டுது, ஓகேவா? ஸோ அப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு வந்து மிகப்பெரிய சக்ஸஸை வந்து கொடுக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, ஓகேவா? ஸோ இது வந்து அவங்க ஆல்ரெடி எடுத்து போட்டிருக்காங்க, அதை நான் இப்போ தான் வந்து பார்த்துருக்கேன், சரியா? ஸோ மொத்தமாக தொகுத்து வந்து ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து மெசேஜாக போட்டிருக்காங்க, ஓகேவா? ஓகே, எவ்வளோ மார்க் எடுத்திருக்குன்றத வந்து கூட போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம் ஆ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எழுத்துலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டாபிக் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன், ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாப்பிக்கு, அதில் வந்து என்னென்ன விஷயம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம், எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நேற்று நடத்தின லைவ் டெஸ்ட் முதற்கொண்டு அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அப்போது நம்ம ஒரு முயற்சி பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது, அது தொடர் முயற்சி ஆகும்போது தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், ஓகேவா? ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் விஷயம் என்ன அப்படின்னா, கன்சிஸ்டன்சியாக நம்ம ஃபாலோ பண்ணால் நமக்கு வந்து சக்ஸஸ்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்கள் இதை இதை ஏன் இதை நான் போடுறேன் அப்படின்னா, ஸோ ஒரு தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்குன்றதுக்காக தான் நம்ம இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறோம், ஓகேவா? Thank you.